கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் இதுகுறித்து வேதனையுடன் பேட்டியளித்துள்ளனர். அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்ததில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கணவனை இழந்த மனைவி, தந்தையை இழந்த குழந்தை, சகோதரனை இழந்த சகோதரிகள், பிள்ளையை பறிகொடுத்த பெற்றோர் என கிராம மக்களில் பலரும் தங்களது உறவுகளை பறிகொடுத்துவிட்டு கதறும் காட்சிகள் கண்களை கலங்க வைக்கிறது. கருணாபுரத்தை சேர்ந்த விஜயன் என்ற 56 வயது கூலி தொழிலாளி கள்ளச்சாராயம் அருந்தியதால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது இறுதிச் சடங்கில் பங்கேற்க வந்த உறவினர் பெண் ஒருவர் எத்தனையோ முறை கள்ளச்சாராயம் குறித்து புகாரளித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், புகாரளித்த உடனே கள்ளச்சாராயம் காய்ச்சுவோருக்கு தகவல் சென்று விடுவதாகவும் தெரிவித்தார்.
விற்கக்கூடாதுன்னு சொல்லி சட்ட ரீதியா கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது சொல்லி விற்கிறாங்க. ஆனா அதே கவர்மெண்ட் நடத்துற பாட்டில் விற்கிறவங்க கேஸ போடுறாங்க. படத்துல டயலாக் சொல்றாங்க, விற்கிறத விட்டு நக்கறன்னு சொல்றாங்கன்ட்டு அந்த மாதிரி கதை தான் இப்ப நடக்குது. குடிச்சு சேர்த்திருக்காங்க. அவங்க மேல கேஸ குடுக்குறேன்னு ஸ்டேஷனுக்கு போனா ஆட்டோமேட்டிக்கா சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியுது. இவங்க தான் கள்ளச்சாராயம் நடத்துறாங்க. ஸ்டேஷனுக்கு போனா ஆட்டோமேட்டிக்கா நியூஸ் போகுது. இந்த அட்ரஸ்ல உள்ளவங்க, இவங்க பேர்ல உள்ளவங்க, இவங்க வந்து பென்ஷன் கொடுக்குறாங்க. உங்க மேல ஆட்டோமேட்டிக்கா போவாங்களா பார்க்கலாம்ல. எங்க அண்ணன் வண்டி நாங்க எங்கேயோ கேள்விப்பட்டோம். எனக்கு இதே கள்ளக்குறிச்சி எங்க கண்ணு முன்னாடியே நடக்கிறதுனால ரொம்ப எங்களால தாங்க முடியல.
காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் தான் கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுவதாக குற்றம் சாட்டிய சுமதி, மாமூல் வாங்கிக் கொண்டு நடவடிக்கை எடுக்க தவறிய காவல்துறைதான் கள்ளச்சாராய உயிரிழப்புக்கு முழு காரணம் என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
எத்தனையோ தடவை நாங்க புகார் போயும் ஆட்டோமேட்டிக்கா அந்த சாராய காய்ச்சவனுக்கு நியூஸ் போயிடும். இதே பாட்டில் விற்கிறவனுக்கு கேச போடுறாங்க. இதே கவர்மெண்ட் வித்த அந்த பிளாக்ல வித்தாலும் எதுல வந்தா அதுல கேச போடுறாங்க. ஆனா சட்ட ரீதியா கள்ளச்சாராயம் நடத்த கூடாதுன்றவங்களுக்கு அவங்களுக்கு மெயினா நடத்த வர்றாங்க, அதிகாரம் கொடுக்குறாங்க. இவங்க கேட்டா இப்ப நாங்க மாமூல் கட்டுறோம், மாமூல் கட்டுறோம் அப்படின்றாங்க.
அதாவதுங்க இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதே பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற 15 நபர்கள் தான்.
மாமூல் கட்டுறோம், அதனால எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஊரு உள்ள எப்படி சார் பக்கத்துல கோர்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, பக்கத்துல எப்படி சார் காவல்துறை அதிகாரி இல்லாத, அவங்களுடைய உதவி இல்லாத எப்படி சார் விற்பாங்க? எப்படி விற்பாங்க? இவங்க தான் முழுக்க முழுக்க காரணம். ரெஸ்ட் எடுத்துட்டு வருவாங்க திருப்பி, அவங்க திருப்பினா இந்த ஊர்ல பண்ணது திருப்பி அவங்க லஞ்சம் வாங்கி அதுதான் நடக்கும். ஏன்னா ஒரு 2 நாள் இந்த நியூஸ் போகல, திருப்பி அவங்க அந்தந்த வேலைக்கு வந்துட்டு அவங்க போக போறாங்க சார். இதுதான் சார் நடக்கும்.
தினம்தோறும் கருணாபுரத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று 200க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயம் அருந்தி வந்த நிலையில் சம்பவத்தன்று கள்ளச்சாராயம் அருந்திய தனது தந்தையின் பார்வை பறிபோன நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக இறந்தவரின் மகன் ஐயப்பன் வேதனை தெரிவித்தார். காலை 5 மணிக்கே கள்ளச்சாராய விற்பனை தொடங்கிவிடுவதாக தெரிவித்த ஐயப்பன், கள்ளக்குறிச்சியின் பிரதான பகுதிகளில் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
காலைல 5 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்குது. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான். அங்கே தான் போயிட்டு எல்லோரும் போய் சாப்பிட்றது. வேறு எந்த இடம்? அதாவது வந்து அது வந்து ஏரியா உள்ளே விற்கிறாங்க. ஏரியா உள்ளே விற்கும்போது அதை இங்கே போயிட்டு வாங்கிக்கிறது, அப்போ அங்கேயே வாங்கி சாப்பிட்டுக்கிறது. அதெல்லாம் குத்து மதிப்பாக சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தினமும் போகிறாங்க. ஒரு நாளைக்கு 200 பேர் போகிறாங்க, 100 பேரும் போகிறாங்க. 5 மணிக்கு குடிச்சிட்டு காலைல 8 மணி வரைக்கும் நல்லா தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பார்வை தெரியலன்னாரு. ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறது உங்கள் அப்பா பார்வை கம்மியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்து இங்கே வேணாம், நீ வந்து சேலம் கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் சரி அழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு அழைச்சிட்டு.
உயிரிழந்த ரவி என்பவரின் மனைவி சித்ரா பேசுகையில், கள்ளச்சாராயம் அருந்தியதையே கணவர் தன்னிடமிருந்து மறைத்துவிட்டதாகவும் அதன் விளைவாகவே சிகிச்சை பலனின்றி தற்போது கணவரை இழந்துள்ளதாகவும் வேதனை தெரிவித்தார்.
அவர் சாப்பிடுவாருங்க சார், சாப்பிடுவாரு, வருவார், ஏதோ என்கிட்ட சண்டை வாங்கிட்டு சாப்பிட்டு படுத்துக்குவார். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு. வந்தவர் எனக்கு போய் உடம்பெல்லாம் வலிக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது, மாத்திரை வாங்கிட்டு வான்னாரு. மெடிக்கலில் போய் மாத்திரையும் வாங்கிட்டு வந்தேன். கஞ்சி வச்சு கொடுக்க சொன்னார், கஞ்சியும் வச்சேன். ஆனால் கஞ்சியும் சாப்பிடல, மாத்திரையும் சாப்பிடல, படுத்து தூங்கிட்டார். எழுப்புன எழுப்புன ஏந்திருக்கவே இல்லை. கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சுக்கு போப்போ தான் கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் நைட்டு 8:30 மணிக்கு அனுப்புனாங்க. 10:45 மணிக்கு இங்கே வந்தேன். அதுதான் தெரில சார். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு, அதையும் சொல்லலை சார். அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இது சாப்பிட்டு 7 பேர் இறந்துருக்காங்களே உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. புரியுதுங்களா? நான் அங்கே இருக்கிறேன், எனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தெரியும் சாருன்ட்டு இவர் ஃபோனை வச்சுட்டாரு. அப்புறமா தான் எல்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு.
கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தை சேர்ந்த முருகன் என்ற கூலி தொழிலாளி கள்ளச்சாராயம் வாங்கி அருந்திவிட்டு மீத சாராயத்தை தண்ணீர் போட்டலில் ஊற்றி வீட்டில் வைத்துவிட்டு வேலைக்கு சென்றுள்ளார். இதை அறியாமல் அதனை குடித்த முருகனின் மனைவி சாரதாவிற்கு கண் எரிச்சல் மற்றும் உடல் உபாதைகள் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் வேலைக்குச் சென்ற முருகனும் பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் கள்ளச்சாராயத்தால் இத்தனை உயிர்கள் பறிபோன நிலையில் அரசு என்ன செய்யப் போகிறது எனவும், காவல்துறைக்கு தெரியாமலா இத்தனை நாட்கள் கள்ளச்சாராயம் விற்றார்கள் எனவும் உயிரிழந்தவரின் உறவினர்கள் ஆதங்கம் தெரிவித்தனர்.
100 பேர் சேர்ந்து அடிக்க வரான். எப்படிங்க கேட்க முடியும்? பக்கத்துல கோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட், பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இவ்வளோ டவுன்ல இவ்வளோ பெருசா இருக்கு, இவ்வளோ டவுன், இந்த டவுன்ல இந்த மாதிரி விற்கிறவன போய் கேட்டா அடிக்க வரானவன். இப்போ இவ்வளோ உயிர் சேதம் நடந்திருக்கு. இந்த மு க ஸ்டாலின் என்ன முடிவு எடுக்க போறாரு? அந்த முடிவை சொல்லுங்க. அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு?
இந்த அரசாங்கம்? கேட்டா ஜாதி சப்போர்ட்ல அடிக்க வரானோ, ஏன்டா சாராயம் விற்கிறேன்னு கேட்டாங்க. அதுல இன்னும் யாரையுமே கைது பண்ணல. 3 பேர்த்த மட்டும் கைது பண்ணல. அதுல 5 பேருக்கு மேல வேலை செய்யறான். 3 பேர்த்த மட்டும் கைது பண்ணி வச்சிருக்கான். போலீஸ்காரங்க என்ன தெரியாது வருகுது. எத்தனை வருஷமா சாராயம் விற்கிறானோ எந்த போலீஸுக்கு தெரியாது? எல்லா போலீஸுக்கும் தெரியும். மக்கள் எவ்வளவு கொந்தளிச்சு போயிருக்காங்க. இது ஒரு முடிவு சொல்ல சொல்லுங்க. இந்த மு.க. ஸ்டாலின் பேப்பர் பொறுக்கி அவன் மூட்டை தூக்கி சம்பாரிச்சு இந்த மாதிரி குடிச்சிட்டு சாவறதுக்கு பேப்பர் பொறுக்கிறான், மூட்டை தூக்குறான். இது எங்கேயாவது அடுக்குமா? இந்த ஸ்டாலினுக்கு தெரியாது.
புரட்சித் தலைவி அம்மா ஆட்சிக் காலத்தில் சாராயம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்த காலம் மாறி தற்போதைய திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் சாராய விற்பனை நடைபெறுவதாகவும் கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வரும் சின்னசாமி என்பவரின் மனைவி முத்தாயி தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்தாலே இதுபோன்று நினைத்த இடங்களிலெல்லாம் சாதாரணமாக சாராயம் விற்பனை நடைபெறுவதால் தன்னைப் போல பல குடும்பங்கள் பாதிக்கப்படுவதாகவும் அவர் வேதனை தெரிவித்தார்.
இது காலையில் அளவுக்கு போயிட்டு வரக்குள்ளே எங்கே வாங்கி குடித்தாங்களோ தெரியலங்க. சாராயம் குடிச்சிருக்காங்கங்க. குடிச்சிட்டு வந்து மயக்கத்தில் வந்து படுத்துருந்தாங்கங்க. நானும் சரி குடி மயக்கத்தில் தான் படுத்துருக்காங்கன்னு கொஞ்சம் கவனிக்காத விட்டேங்க. சாப்பிடவும் இல்லை, எந்திரிக்கவும் இல்லைங்க. மாமந்தூர் சிகிச்சை கொண்டு வந்தோம், அங்கேயும் முடியாதுன்னு இங்கே அனுப்பிவிட்டாங்கங்க. ராத்திரி பிடிச்சி இங்கே கொண்டாந்து வச்சுருக்கோங்க. இன்னும் ஒன்றும் ட்ரீட்மெண்ட்டு என்ன தெரியலங்க. ஏதோ கொஞ்சம் தேவலான்னு சொல்கிறாங்கங்க. சாராயத்தால் தாங்க எத்தனையோ குடும்பம் பாதிக்குது. சாராயம் விற்காத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்க. அம்மா ஆட்சியிலலாம் இந்த மாதிரி சாராயம்னா என்னன்னு தெரியாதுன்னாங்கங்க. இப்போ தாங்க மோசமாக நடக்குது.
கள்ளச்சாராயம் குடித்ததில் உயிரிழந்த மணிகண்டன் என்பவரது சடலத்தைக் கண்டு அவரது மனைவி கதறி அழுத காட்சி காண்போர் நெஞ்சை பதற வைத்தது.
பேச சொல்லுங்க. நீங்களா கூப்பிட்டு கேட்கறேன்னு சொன்னீங்களேங்க. பேச சொல்லுங்க. நீ சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
கணவர் ஒருவரின் சம்பளத்தை மட்டுமே நம்பி தனது குடும்பத்தை நடத்தி வந்ததாக தெரிவித்தவர் இனி எவ்வாறு குடும்பத்தை நடத்துவது என தெரியவில்லை எனவும் மகளின் படிப்பு பாதிக்கப்படும் எனவும் தனது கணவரின் சடலத்தின் முன் கண்ணீர் மல்க கூறியது காண்போரை கண்கலங்கச் செய்தது.
சாராயம் குடிச்சு இப்படி ஆயிட்டாங்க. விஷயத்துக்கு எங்கேயுமே போகல சார். வீட்டில் தான் சார் இருந்தாங்க. வேலை செஞ்சுட்டு எப்பொழுதும் குடிக்கிற மாதிரி தான் சார் குடிச்சாரு. நேற்று என் அம்மா மாரி கொன்னுட்டானுவோலே. அவன் தாலி அறுந்து தாவலப்பா விழுவ. எங்க தாலியெல்லாம் அறுத்தவன் அவன் பொண்ணு தாலி பொண்டாடி தாலி அறுந்த உழுவ. மூட்டை தூக்குற வேலை தான் சேர்ந்தாரு. என்னோட 20 நாள் தான் ஆகுது. பணம் கட்டி சேர்த்து விட்டையா, நான் பணம் கட்டி சேர்த்து விட்டையா. என் புருஷன் ஆசைப்பட்டுச்சுன்னுட்டு என் ஆசை எல்லாமே போயிடுச்சியா.
பச்சை சட்டையில செய்யறாங்க என் மூக்குல.
இதேபோல் கள்ளக்குறிச்சியில் சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களில் பலர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்பட வேண்டுமென மக்கள் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் சுகுமாரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த மே மாதம் மதுராந்தகம் மரக்காணம் பகுதிகளிலே விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் அருந்தி 14 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதற்கு பின்பு தமிழக அரசு கடுமையான உறுதியான நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம். எனவே தமிழக அரசு தான் இதற்கு முழு பொறுப்பாகும். அதோடு இறந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே வன்கொடுமை தடுப்புச் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்க உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு கடும் நடவடிக்கை எடுப்பதன் மூலம் தமிழக அரசு எதிர்காலத்தில் கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்தில் ஒரு உயிர் கூட பலியாகாமல் தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.